Hi friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு kitchen tips and tricks தான் பார்க்க போகிறோம். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. எனக்கு தெரிஞ்ச ஐடியாஸ் எல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு 2 ஃபுட் கண்டெய்னர் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி விளையாட்டு பொம்மை ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம இதைய ஃபுட் கண்டெய்னரை இப்படி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நான் கிச்சனில் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ வாங்க பார்க்கலாம். இந்த கண்டெய்னரில் பெப்பரும் சால்ட்டும் போட்டு எடுத்து டைனிங் டேபிள் மேலே தான் நான் வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி டாய்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா நீங்களும் இந்த மாதிரி பெப்பரும் சால்ட்டெல்லாம் போட்டு எடுத்து டைனிங் டேபிள் மேலே வச்சுக்கோங்க. பார்க்குறக்கும் அழகாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும், கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் இருக்கும். இது வந்து நான் வேஸ்ட் பாட்டிலில் பண்ணுந்தான் டூத்பிக்கும் டிஷ்யூ பேப்பரும் தான் வைக்கிறதுக்கு நான் இது பண்ணி வச்சுருக்கேன். நான் ஏற்கனவே உங்களுக்கு இதைய போன வீடியோவில் காமிச்சிருக்கிறேன். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். இது மெஹந்தி வாங்கின ஒரு பாக்ஸு. இந்த மெஹந்தி கோனு ஒரு ஸ்டிக்கில் தான் மாட்டி வச்சுருப்பாங்க. நம்ம இந்த ஸ்டிக்கை வந்து எங்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கிச்சனில் டைல்ஸை தான் நான் ஆணியில் மாட்டி வச்சுருக்கிறேன். இதில் ஸ்பூனு, ஃபோர்க்கு, கத்தி இதெல்லாமே நான் எடுத்து மாட்டி வச்சுருக்கிறேன். நமக்கு தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது பாருங்கள். இது ஒரு money saving idea தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். பாத்ரூமில் ப்ரெஷ்ஷை தான் எடுத்து மாட்டி வைக்கிறதுக்கு நம்ம இந்த ஸ்டிக்கை யூஸ் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற இந்த ஸ்டிக்கு எவ்வளோ அழகாக யூஸ் ஆகிருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு சமையல் குறிப்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு கேரட் பீன்ஸ் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை, இஞ்சி பூண்டு, அப்புறம் கொஞ்சோண்டு மிளகுத்தூள் எடுத்துக்கலாம். இவ்வளோதான். நம்ம கேரட்டு பீன்ஸையும் மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுப்பில் நம்ம வடச்சட்டி வச்சுட்டு பாருங்கள், நெய் இதுக்குள்ளே விட்டுடலாம். சின்னதாக ஒரு ஸ்பூனில் நான் 3 ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். அதுக்கப்புறம் பூண்டு, இஞ்சி, இது கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கிறேன். இப்போ காய்கறியை நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறோம். அதைய இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும்.
வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதுக்குள்ள தண்ணியை கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். அந்த தண்ணியை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். ஒரு 3 டம்ளர் தண்ணி நான் ஊற்றிருக்கிறேன். இப்போ நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க. இதில் பெப்பரும் சால்ட்டும் ஆட் பண்ணிடலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் இந்த பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். சூப்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இதில் கொத்தமல்லியை தூவி ஆஃப் பண்ணிடலாம். காய்கறி சாப்பிடாத குழந்தைகளுக்கு இந்த மாதிரி சூப் பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களும் கூட ரொம்ப நல்லா இருக்குதுங்க. பெரியவங்க கூட இந்த சூப்பை விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்தது ஒரு ஃபுட் கண்டெய்னர் மூடி எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், கட் பண்ண பாட்டில் ஒன்று எங்கிட்ட இருந்தது. இதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கட்டர் யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதில் நான் கிளாத் சுற்றிட்டு வந்துடுறேன். ஃபெவிகால் அப்ளை பண்ணி நான் ஒரு கிளாத் ஒன்று சுற்றிட்டேன். கீழேயும் கிளாத் சுற்றிட்டு இங்கே ஒரு கோல்டன் கலர் பேப்பர் வந்து ஒட்டியிருக்கிறேன். இப்போ நம்ம இதையும் ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுக்கலாம். அவ்வளோதான். நம்ம இதை இப்போது ஆர்கனைஸ் பண்ணிடலாம். ப்ராஜெக்ட் ஒர்க்குக்கு தேவையான ஃபெவிக்காலு, ஃபெவிபாண்டு, கத்திரிக்கோடு இது எல்லாமே நம்ம எடுத்து இதில் ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பார்க்குறக்கு நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள் டேபிள் மேலே. குழந்தைகளுக்கு ரொம்ப இது பிடிக்கும். நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். இந்த ஐடியாவை பிடிச்சிருந்தோன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு சீக்கிரம் வந்து சேரும். Thank you for வாட்சிங்.